ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதை இரண்டாம் அத்தியாயம் பதம் அறுபத்தி ஒன்று. திரும்ப சொல்கிறேன். தானி சர்வாணி சம்யம்ய யுக்த ஆசித மத்பரக வச்சேகி யஸ்ய இந்திரியாணி தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா. சமபுத்தியுடன் செயல்படும் சாதகன் இந்திரியங்களை வென்று எனக்கு ஆட்படுகிறான். அவனுக்கு அறிவு நிலை பெற்றுள்ளது. ஜீவர்கள் ஏதாவது ஒரு சாதனையால் தன்முனைப்பின் மீது, அதாவது தன்னுடைய வலிமை அப்படிங்கிற கருத்தில் பெருமிதம் வச்சுக்கிறாங்க. பெருமிதம் அதாவது செருக்கு கொள்கிறாங்க. அது கூடாது அப்படிங்கிறதுனால பகவான் இங்கே வந்து மத்பரக அப்படிங்கிறார். மத்பரகனா எனக்கு ஆட்படுதல். ஆட்படுதல் அப்படிங்கிறது பகவானுடைய கருணையை பெற்று இருக்கிறது. என்னை கொண்டு தன்னை பாடுவித்தான் அப்படின்னு நம்மாழ்வார் சொல்கிறார். இந்த பெருமிதம், இந்த செருக்கு வந்து பகவான்கிட்ட ஜீவனை பிரிச்சிரும். இந்திரிய வலிமையால் செருக்கு வருது. இந்திரியங்களை அடக்கிறதுக்கு பகவானுடைய கருணை தான் அவசியம். நாம் வந்து நம்ம பகவான்கிட்ட ஒப்படைக்கணும். அப்போ அவருடைய காரணமற்ற கருணையால் அந்த நல்லது நடக்குது. ஜீவர்களுக்கு நித்திய பத்தான் பேர், அதாவது கட்டுண்டு கிடப்பது. அடுத்து கடவுள் சொல்படி குரு முகமாக அவருடைய வழிகாட்டலில் ஒருத்தர் ஆன்மீக வாழ்வை பயிற்சி செய்தார்னா அவருக்கு நித்திய யுக்தான் பேர். அந்த பயிற்சியில் அவர் நல்லா பக்குவமாகிட்டு விடுபட்ட ஆத்மாவாக மாறிட்டார்னா அவருக்கு நித்திய சித்தான் பேர். இங்கே வந்து யுக்த அப்படிங்கிற சொல் இந்த வசனத்தில் வருது. இது ஆன்மீக சாதகனை குறிக்கும், புலனடக்கம் பயிற்சி பண்ணுறவனை குறிக்கும். புலனடக்கத்துக்கு பொருத்தமான காரணங்கள் பகவான் கருணையோடு கலந்த மூன்று இருக்குது. ஒன்று மனித உடல், அடுத்து சாதனையில் ஒரு ஈடுபாடு, மூணாவது வெற்றி. இந்த மூணும் பகவானுடைய கருணை தான். ஏன்னா அவர் நமக்குள்ளே இருக்கிறதுனால நாம் உயிரோடு இருக்கிறோம். கன நேரம் கூட நம்ம விட்டு வெளியேறாமல் அகலாமல் இங்கே இருக்கிறார். உலகம் கணந்தோறும் அகலக்கூடியது, போகக்கூடியதுன்னு அர்த்தம். அதோடு சேர்ந்து நாம் சுற்றிக்கிட்டு இருக்கிறோம். இதனை வந்து பக்தன் உணர்ந்துக்கிட்டு பகவானுக்கு பெரும் மதிப்பு தர்றான். ஆறு நாற்பத்தி ஏழில் பகவான் கிருஷ்ணர் இதை உறுதிப்படுத்துகிறார். யோகிகள் அனைவரிலும் அன்புடன் பேரார்வத்துடன் என்னை வணங்கும் யோகி உயர்ந்தவன் அப்படிங்கிறார். இது பகவானுக்கு ஆட்பட்டு இருக்கிறதுக்கான உதாரணம். பக்தி பாதையில் ஒரு சுகம் இருக்குது, நிம்மதி இருக்குது. இதனால் புலன்கள் எளிதாக பகவானுக்கு வசப்படுது. பக்தி ஓங்கும் அளவுக்கு இந்திரியத்துடைய வேகம் தணியுது, பணியுது. பகவான் கிருஷ்ணருக்கு பிடிக்காததை செய்யக்கூடாது. குரு நாம் செய்ய வேண்டியதை சொல்லி தருபவர். அதனால் வாழ்க்கையில் அதுக்கு முயற்சி பண்ணணும். ஆனால் பொதுவாக எல்லாரும் தான் தோன்றி தனக்கு தனமாக தான் தோன்றித்தனமாக நடக்க தான் பிரியப்படுவாங்க. விளம்பரம், பணத்துக்காக நடத்தப்படுகிற மீடியாக்கள், பத்திரிகைகள் இது மாதிரியான கீழ்த்தரமான வழிகாட்டிகளை பின்பற்றுவாங்க. முன்னாடி வீடுகளில், அதாவது இந்த மீடியாக்கள் இல்லாத காலங்களில் வீட்டில் பெரியவங்க இருப்பாங்க. அவங்க பேச்சை தான் எல்லோரும் கேட்கணும். காத்தாலே அவங்க குளிச்சுட்டு சாஸ்திரம் படிக்கிறது, கீதை கீதை மகாபாரதம், ராமாயணம் ஏதாவது படிப்பாங்க. துளசி மாடம் இருக்கும், பூஜை பூஜை செய்வாங்க. குடும்பத்தோடு இதில் ஒரு ஆர்வம் இருந்தது. இதை அடுத்த மதத்தவன் பார்த்துட்டு மீடியாக்களை உண்டு பண்ணி மக்களை வந்து தன்வயப்படுத்தி வச்சுருக்கிறாங்க. கீதையில் இந்த வசனத்தின்படி புலன்களை வசப்படுத்த வசப்படுத்த ஒரு அதாவது நிலைத்த அறிவுடையவன் ஒருத்தன் ஆகிறதுக்கு தனக்கு எஜமானனா கிருஷ்ணரை கருதணும், தன்னை கருதக்கூடாது அப்படிங்கிறார். இதுதான் உண்மை நிலை. பகவானுக்கு பணியும் போது லோகத்துக்கு அமைதி உண்டு, சுய மோகங்கள் போகுது, போக புத்தி மறந்து பகவான போக்தா அனுபவிப்பாளர் அப்படின்னு ஏற்றுக்கிற மனப்பாங்கும் கிடைக்கிது. ஹரே கிருஷ்ணா. அடுத்து அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு. தியாயதோ விஷயான் பும்சக சங்க தேசு உபஜாயதே சங்காத் சஞ்சாயதே காமக காமாத் குரோதோ அபிஜாயதே குரோதாத் பவதி சம்மோகக சம்மோகாத் ஸ்மிருதி விப்ரமக ஸ்மிருதி பிரம்சாத் புத்திநாசோ புத்திநாசாத் பிரணஸ்யதி. விஷயங்களையே சிந்திச்சு இருக்கிறவனுக்கு அதுகளில் பற்று வளரும். உள்ள தொடர்பான பற்றினால காமம் உண்டாகுது. காமத்திலிருந்து சினமும், சினத்தால் மதிமயக்கமும், மயக்கத்தால் நினைவு தடுமாற்றமும், அதை தொடர்ந்து புத்தி நாசமும் உண்டாகுது. புத்தி நாசத்தால் வீழ்ச்சி உண்டாகுது. விளக்கம். மனம் வந்து சிந்திக்க தரப்பட்டிருக்கு. திராவிட கிரந்தமான திருப்பாவையில் ஆண்டாள் தாயார் வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க அப்படின்னு சொல்கிறாங்க. வாய் வந்து கண்ணன் நாமங்களை பாடுறதுக்கும் மனசு வந்து கிருஷ்ண லீலைகளை நினைக்கிறதுக்கும் தரப்பட்டிருக்கு. மனம் வந்து கண்ணனை எண்ணாத போது அங்கே வெற்று விஷயங்கள் சிந்திக்க கிடைச்சிரும். இன்பம் தரும் எண்ணங்களை ஆசைப்படுறது மனசுடைய இயல்பு. அப்படி தனக்கு பிடிச்சிருந்த விஷயங்களை மனசு நுகர்றதுனால அந்த விஷயத்தில் பற்று அப்படிங்கிறது உண்டாகுது. உயிரோடைய ஒரு பக்கம் பரமாத்மா இருக்கிறார், மறுபக்கம் உலகம் இருக்குது. மனசில் அந்த ரெண்டில் ஒன்று இடம்பெற இடம்பெற வேண்டி இருக்குது. முதல்ல விஷய சிந்தனை, அடுத்து அதில் நாட்டம், அடுத்து போகப்பொருள் மனதை விட்டு போகாது. அது வேணும் வேணுங்கிற வேட்கை உண்டாகுது. இந்த வேட்கைக்கு காமம்னு பேர். காமத்தால் எது கிடைச்சாலும் அதில் தனக்கு மட்டும் அப்படிங்கிற ஒரு பேராசை வருது. அதைத்தான் லோபம்ங்கிறாங்க. விரும்பிய போகம் கிடைச்சா அதில் ஒரு நம்பிக்கை உண்டாகுது. இனி அதில் அவன் சுதந்திரமாக அதில் இருக்கிற போது அதில் ஏதாவது ஒரு தடை உண்டாச்சுன்னா கோபம் வருது. காமம் அப்படிங்கிறது ரஜோகுண விருத்தி, மயக்கம்ங்கிறது தமோகுண விருத்தி, சினமும் சினம்ங்கிறது ரஜோகுணம் தமோகுணம் இரண்டும் கலந்த விருத்தி. அதுக்கு அது கலந்துருக்கு ரெண்டும். பற்று இல்லாமல் சினம் கிடையாது. எப்படி நீதியை ஒருத்தன் விரும்புகிறான்னா அநீதிக்காரனை பார்க்கும்போது கோபம் வருது. ஒன்றை பற்றுனா இன்னொன்றில் வெறுப்பு உண்டாகும். சினத்தால் மதிமயக்கம் வரும்னு பகவான் சொல்கிறார். எனக்கு வர்ற கோபத்தில் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு பல பேர் சொல்லுவாங்க. ஆத்திரத்தில் இப்படி செய்துட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு கோர்ட்டில் பல குற்றவாளிகள் சொல்கிறதையும் பார்க்குறோம். தனக்கே தெரியாத ஒருத்தன் செய்ய முடியுது அப்படின்னா அது கோபத்தால் மட்டும்தான். அதனால் காமம், குரோதம், லோபம், மதம் இதுகளால் மயக்கம் வரும்னு பகவான் சொல்கிறார். காம மயக்கத்தால் புத்தி நாசமாகுங்கிறார். இதனால் தகாத செயல் விளையும். கோப மயக்கத்தால் நண்பர்கள் பெரியவங்களை திட்டுறது, அவமதிக்கிறது நடக்குது. லோப மயக்கத்தால் தர்ம அதர்ம சிந்தனை போயிடும், ஏமாத்துற புத்தி வரும். மதம் அப்படிங்கிற மமகார மயக்கத்தால் சமநோக்கு சமபுத்தி போயிட்டு ஓர வஞ்சனை உண்டாகுது. காமம், குரோதம், லோபம், மதம் இந்த நான்காலையும் மயக்கம் வரும்னு கிருஷ்ணர் சொல்ல, இந்த நான்காலையும் மயக்கம் வரும் அப்படிங்கிறது உறுதியாக தெரியுது. ஆனால் பகவான் இதில் சினத்தை மட்டும் மயக்கத்துக்கு காரணமாக சொல்கிறார், கோபத்தை மட்டும். அதுக்கு காரணம் என்னென்னா காமம், லோபம், மதம் இதுகளில் வர்ற மயக்கத்தில் சுயநலம் மட்டும்தான் இருக்கும். சினத்தில் வந்து அடுத்தவங்களுக்கும் தீங்கு இருக்குது. அதான் விஷயம். மதிமயக்கத்தால் நினைவு இழப்பு உண்டாகுதுங்கிறார். சம்மோகாத் ஸ்மிருதி விப்ரம, அறியாமை மோகம். அதாவது மனசில் இருக்கிற நல்ல தீர்மானங்களையும் அறியாமை வந்து மறக்க வைக்கும். இதுதான் நினைவு இழப்புங்கிறது. ஸ்மிருதி பிரம்சாத் புத்தி நாசக, நினைவு இழப்புக்கு பிறகு புத்திக்கு அங்கே வேலையே இல்லை, விவேகம் வேலை செய்யாது. புத்தி நாசாத் பிரணஸ்யதி, புத்தி நாசமான பிறகு வீழ்ச்சி மட்டும்தான் மிச்சங்கிறார். காமம், குரோதம், லோபம், மோகம் கொஞ்சம் கொஞ்சமாக இது சேரும். ஆனால் வீழ்ச்சியோ கண்மூடி திறக்கிறதுக்குள்ளே மொத்தமாக நடந்துடும். ஒரு பலூனை கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஊதி படக்குன்னு வெடித்த மாதிரி இது.
தெருவில் போகும்போது ஏதோ ஒரு அழகான ஒன்றை பார்க்குறோம். பார்க்குறதுல தப்பு இல்லை, அந்த பொருளை திரும்ப பார்க்குறோம். அதுக்கு காரணம் நினைப்பு அதில் வந்து ஜாயிண்ட் ஆகுது, கலக்குது. அடுத்து பலமுறை பார்க்குறோம். இனி அங்கேருந்து அவன் போனால் கூட பலமுறை பார்த்ததுனால மனசு அங்கே தான் இருக்கும், ஆள் மட்டும் போய்கிட்டே இருக்கும். பல பேர் சத் சங்கத்தில் வந்து உட்காந்துருப்பாங்க, கோயிலில் உட்காந்துருப்பாங்க, ஆனால் மனசு அங்கே உட்காந்துருக்காது. காரணம், அதுக்கு ஏதோ ஒரு விரும்பிய பொருள் ஒன்று இருக்குது, அதில் அந்த குதிரை மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும். தான் பார்த்த பொருளை நினச்சி நினச்சி மகிழ்றது, அதை அடைய விரும்புகிறது, இது வந்து பற்றுன்னு பேர். தனக்கே அந்த பொருள் சொந்தமாகணுங்கிற தீர்மானம் காமம்னு சொல்லப்படுது. இந்த காமம் வந்து நிறைவேற்ற முற்படும் போது தடை வந்தால் சினம் வரும். சினம்ங்கிறது பைத்தியம் பிடிச்ச நிலை. உண்மையான பைத்தியங்கள் நிரந்தரமானது. சினத்தால் வர்ற பைத்தியம் தற்காலிகமானது. சினத்தால் என்ன நடக்குன்னா மனசு வந்து குழம்பி போயிருக்கு. இதுக்கு சம்மோகம்னு பேர். இந்த பதத்தில் வந்து வீழ்ச்சிக்கான படிகளை வந்து பகவான் வந்து தெரிவிக்கிறார். இந்த வீழ்ச்சி சூட்சுமமாக, அதாவது நுணுக்கமாக தொடங்கி பெருசாக போய் முடிஞ்சிருது, ஸ்தூலமாக முடியுது. விஷய தொடர்பில் இருக்கிற ஆவல் தான் முதல் அலை. அடுத்து எல்லாமே அதில் ஆரம்பிச்சிடும். தெருவில் பார்த்தது மட்டும்தானா, உள்ளத்தில் ஓரமாக புகுந்திருக்கான்னு ஒருத்தன் தன்னை கவனிக்கணும். எல்லாரும் வெளியே தான் பார்க்குறாங்க, அது தேவையில்லை, தன்னை கவனிக்கணும். எதையாவது பார்த்ததில் தனக்குள்ள உள்மாற்றம் ஏதாவது நடந்திருக்கான்னு கவனிக்கணும். வெறுமனே பார்க்கறதுல விஷயம் வந்துச்சு போச்சு அவ்வளோதான். வெளி இந்திரியம் பங்கேற்றது, கண் பார்த்தது. ஆனால் உண்மையிலே அழகோ அழகின்மையோ அது மனசுடைய ஒரு கருத்து தானே ஒழிய உண்மை கிடையாது. விருப்பு வெறுப்பு பற்றிய பல கருத்துக்கள் மனசில் பதிஞ்சு விதையாக மாறுது. இந்த விதையை வந்து ஒருத்தன் கவனிக்கணும். கவனிச்சாச்சுன்னா அதை ஓய்ச்சிடலாம், அதை நாசம் பண்ணிடலாம். நாமஜபம் பண்ணால் கவனிக்கிற புத்தி கிடைக்கும். விதை மரமாயிருச்சுன்னா அப்புறம் அதை வந்து ஓய்க்கிறது கஷ்டம். கிளைய வெட்டினா கூட வெட்டின இடத்துல பத்து மடங்கு வளர்ச்சி அது வெளிப்படுத்தும். காரணம், வேரூன்றி போயிருச்சுன்னு அர்த்தம். ஆள் மனதில் புகுந்து வெளியேறாமல் உள்ளே இருந்துக்கிட்டே பல பிறவிகளுக்கு அது காரணமாயிரும். அதனால் காமம், கோபம், லோபம், மதம் இதுகளை வந்து புரிஞ்சுக்கிட்டு தெளிவடைய பார்க்கணுங்கிறார் கிருஷ்ணர். ஹரே கிருஷ்ணா.